السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. மாதாந்தம் முதல் வாரத்திலே நடைபெறக்கூடிய அறிஞர் சாலிஹ் அல் ஃபௌசான் அவர்களுடைய கிதாபுத் தௌஹீத் விளக்க நிகழ்ச்சி இந்த மாதம் தவிர்க்க முடியாத காரணத்தினால் மூன்றாம் வாரத்திலே செய்வதற்குரிய வாய்ப்பு கிடைத்துள்ளது. கடந்த மாதம் ரப்பு என்ற சொல் அல்லாஹாலாவுடைய அல்லாஹ்வை பற்றி அறிவதில் ருபூபியத் என்று சொல்லப்படக்கூடிய அவனுடைய பரிபாலன கோட்பாடு சம்பந்தப்பட்ட ரப் என்ற வார்த்தைக்குரிய அர்த்தம், அதனை நாங்கள் எவ்வாறு விளங்க வேண்டும், அந்த ரப் என்ற சொல்லை அல்லாஹுக்கு அல்லாமல் படைப்பினங்களுக்கு பயன்படுத்துவதுன்னு சொன்னால் அதனுடைய வரையறைகள் என்ன என்பது போன்ற சில விஷயங்களை நாங்கள் சென்ற நிகழ்ச்சியிலே பார்த்தோம். இன்றைய இந்த நிகழ்ச்சியிலேயும் அதே அந்த ருபூபியத் சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பிப்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒருவரை அல்லாஹாலாவை ரப்பு என்று சொல்லி எங்களுடைய இறைவன் என்று சொல்லி நாங்கள் ஏற்றுக்கொண்டால் அடுத்த கட்டமாக நாங்கள் செய்ய வேண்டிய வேலை அவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பது. அல்லாஹாலாவுக்கு கட்டுப்பட்டு நடப்பது என்பது இரண்டு வகையில் இருக்கின்றது. ஒன்று, நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ அல்லாஹாலாவுக்கு கட்டுப்பட்டே ஆக வேண்டிய சில விஷயங்கள் இருக்கின்றன. அதிலே முஸ்லிம்களும் முஸ்லீம் அல்லாதவர்கள் அனைவருமே சமமாகத்தான் இருக்கின்றார்கள். அல்லாஹாலா குர்ஆனில் சொல்லுகின்றான், வலஹு அஸ்லம மன்ஃபிஸ் சமாவாதி வல் அர்லி தௌஅன் வகர்ஹா. வானங்களிலேயும் பூமியிலும் இருக்கக்கூடியவர்கள் விருப்பத்துடனோ அல்லது நிர்பந்தமாக வெறுப்புடனோ அவனுக்கு கட்டுப்பட்டு விட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். ஆனால் நாங்கள் பார்க்கின்றோம், முஸ்லிம்களிலேயே எத்தனையோ பேர் அல்லாஹ் தாலாவுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்படாமல் அவனுக்கு மாறு செய்து கொண்டிருக்கின்றார்கள். முஸ்லிம் அல்லாதவர்கள் மொத்தமாகவே அல்லாஹுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்படுவதில்லை. ஆனால் அல்லாஹ் தாலா இந்த வசனத்திலே சொல்லுகின்றான், வானங்களிலேயும் பூமியிலேயும் இருக்கக்கூடிய அனைவரும் விரும்பியோ அல்லது வெறுப்புடனோ அல்லாஹ் தாலாவுக்கு கட்டுப்படுகின்றார்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். அப்படின்னால் இது என்ன இதனை காட்டுகின்றன சொன்னார். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கின்றான், பல் லஹு மாஃபிஸ் சமாவாதி வல் அர்லி குல்லுன் லஹு கானிதூன்.
மாறாக வானங்களிலேயும் பூமியிலேயும் இருக்கக்கூடிய அனைத்துமே அல்லாஹ் தாலாவுக்கு சொந்தமானது. குல்லுன் லஹு கானித்தூன், அந்த அனைத்துமே அவன் அவர்கள் அனைவருமே அல்லாஹ் தாலாவுக்கு வழிபட்டு கட்டுப்பட்டு நடக்கின்றார் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் சிலதை பற்றி சொல்லி இவைகளெல்லாம் அல்லாஹ் தாலாவுக்கு சுஜூது செய்கின்றன என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். வலில்லாஹ் யஸ்ஜுது மாஃபிஸ் சமாவாத்தி வ மாஃபில் அர்லி மின் தாப்பத்தின் வல் மலாயிகத்து வஹும் லா யஸ்தக்பிரூன். வானங்களிலேயும் பூமியிலும் இருக்கக்கூடிய அனைத்து ஊர்வனங்களிலிருந்து அனைத்துமே அல்லாஹ் தாலாவுக்கு சுஜூது செய்கின்றன. அதே போன்று மலக்குமார்களும் சுஜூது செய்கின்றார்கள். வஹும் லா யஸ்தக்பிரூன், அவர்கள் பெருமை அடிக்க மாட்டார்கள் என்று சொல்கின்றான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், அலம் தர அன்னல்லாஹ யஸ்ஜுது லஹு மன் ஃபிஸ் சமாவாதி வ மன் ஃபில் அர்லி வஷ்ஷம்சு வல் கமரு வன் நுஜூமு வல் ஜிபாலு வஷ்ஷஜரு வத்தவாப்பு வ கசீரும் மினன்னாஸ். வானங்களிலேயும் பூமியிலேயும் இருக்கக்கூடிய அனைத்தும், அதில் குறிப்பாக சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், மலைகள், மரங்கள், இன்னும் ஊர்வன உயிரினங்கள், மனிதர்களிலே அதிகமானவர்கள், இவர்கள் அனைவருமே அல்லாஹ் தாலாவுக்கு சுஜூது செய்கின்றார்கள் என்பதை நீங்கள் காணவில்லை என்று அல்லாஹ் சொல்கின்றான். இந்த மேலே சொல்லிக்காட்டி இந்த வசனங்களை வச்சு பார்க்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், இந்த வானங்கள் பூமியில் இருக்கக்கூடிய அனைத்துமே அல்லாஹ் தாலாவுக்கு கட்டுப்படுவதாக ஏற்கனவே கூறியதை போன்று. ஆனால் இது எங்களுடைய நடைமுறைக்கு நடைமுறை உலகிலே வந்து நாங்கள் அதனை அதாவது பார்க்க முடியாது. ஏன்னா முஸ்லிம்களிலேயே பலர் அல்லாஹ் தாலாவுடைய சட்டத்திட்டங்களுக்கு மாறு செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். முஸ்லீம் அல்லாதவர்கள் மொத்தமாகவே அல்லாஹ் தாலாவுடைய அந்த சட்டத்திட்டங்களை எடுத்து நடப்பதில்லை. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் எவ்வாறு அல்லாஹ் தாலாவுக்கு கட்டுப்படுகின்றார்கள் என்று அல்லாஹ் தாலா இந்த ருபூபியத்துடைய விஷயத்தில் சொல்லுகின்றார் என்றால், இந்த அனைத்துமே அல்லாஹ் தாலாவுக்கு கட் ஏதோ ஒரு வகையிலே கட்டுப்படுகின்றன. எந்த அடிப்படையில் சொன்னால், அல்லாஹுவால் இந்த உலகத்திலே விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கலா கதிர் நிர்ணயிக்கப்பட்ட அல்லாஹ் தாலாவால் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய உலக விஷயங்களிலே அவர்கள் விரும்பியோ விரும்பாமலோ அல்லாஹ் தாலாவுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கின்றார்கள். என்றால் அல்லாஹுவால் தீர்மானிக்கப்பட்ட எந்த ஒன்றையும் அவர்களுடைய சுய விருப்பத்துக்கு மாற்ற முடியாது. அதில் முஸ்லிம்களும் தான் முஸ்லீம் அல்லாதவர்கள் அனைவருமே அல்லாஹ்வுடைய விஷயத்தில் இந்த விஷயத்திலே கட்டுப்படுகின்றார்கள். ஏன்னா அவர்கள் யாருக்கும் அல்லாஹுடைய விதியை மாற்ற முடியாது. எனவே இந்த மார்க்க ரீதியாக அல்லாமல் உலகியல் ரீதியாக அல்லாஹ் தாலாவுக்கு முழுமையாக எல்லா படைப்பினங்களும், முஸ்லிம்களும் தான் முஸ்லிம் அல்லாதவர்களும் தான், அனைவருமே அல்லாஹ் தாலாவுக்கு கட்டுப்படுகின்றார்கள். அவர்களிலே யாருக்கும் அல்லாஹுடைய இந்த விதியை, அல்லாஹுவால் அதாவது நிர்ணயிக்கப்பட்ட விதியை மாற்ற முடியாது. அதனைத்தான் நான் மேலே சொல்லி சுட்டிக்காட்டி அந்த வசனங்களில் அல்லாஹ் தாலா சொல்கின்றான். அப்படி இல்லாமல் மார்க்க ரீதியாக அனைவருமே கட்டுப்படுகின்றார்கள் என்ற அர்த்தம் அல்ல. உலகியல் விஷயங்களிலே வந்து அல்லாஹுவால் விதிக்கப்பட்ட விதிக்கு யாருக்குமே மாற்றம் செய்ய முடியாது. அது காபிர்களும் ஒரு வகையில கட்டுப்படுகின்றார்கள், முஸ்லிம்களும் கட்டுப்படுகின்றார்கள், அதை உயிரற்ற பொருட்களும் அல்லாஹ் தாலாவுக்கு இந்த விஷயத்திலே கட்டுப்படுகின்றன என்பதை நாங்கள் பார்க்கலாம். எனவே இந்த அமைப்பிலே தான் நாங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு உலகியல் ரீதியான விஷயங்களிலேயே அல்லாஹ் தாலாவுக்கு கட்டுப்படுகின்றோம்னு சொன்னால், விசேஷமாக நாங்கள் ரப்பு என்று அல்லாஹ் தாலாவை ஏற்றுக்கொண்டால் அந்த ஏற்றுக்கொண்ட அந்த அல்லாஹ் தாலாவுக்கு நாங்கள் மார்க்க விஷயங்களிலேயும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். மார்க்க விஷயங்களிலும் அல்லாஹ் தாலாவுக்கு கட்டுப்பட்டு நடப்பது கட்டாயம். எல்லா விஷயங்களிலையும் மார்க்கத்தில் எது எல்லாம் குர்ஆன்ல சஹீஹான ஹதீஸ் அடிப்படையில் என்னென்ன விஷயங்கள்லாம் சட்டத்திட்டங்களாக இருக்கின்றனவோ அவை அனைத்திலையும் நாங்கள் அல்லாஹ் தாலாவுக்கு கட்டுப்படுவது எங்களுடைய கடமை. எனவே இந்த விஷயத்திலே நாங்கள் சில நேரத்தில் சில அதாவது தவறான சில சிந்தனைகளை பார்க்கலாம். இன்றைய சமூகத்தில் கூட முக்கியமாக சொல்வதாக இருந்தால் அதை பகுத்தறிவை மேம்படுத்தி அல்லது பகுத்தறிவை முக்கியத்துவப்படுத்தி செயல்படக்கூடிய அக்லானியூன்கள் என்று சொல்லுவார்கள், அல்ல அல் மத்ரசத்துல் அக்லியான்னு சொல்வார்கள், பகுத்தறிவு சிந்தனைவாதிகள். இவர்களுடைய சில போக்குகள் இருக்கின்றன. முஸ்லிம்களுடைய பேரில் இருக்கக்கூடியவர்கள் தான் அவர்கள். அல்லாஹ் தாலாவை ரப்பாக ஏற்றுக்கொள்வார்கள், ஆனால் அல்லாஹுடைய எல்லா சட்ட திட்டங்களையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். விசேஷமாக வந்து இன்றைய காலத்தை பொறுத்தவரையில் சில நேரத்தில் காலத்துக்கு உகந்ததில்லை, இந்த காலத்துக்கு இந்த சட்டங்கள் இஸ்லாமிய இந்த சட்டங்கள் இந்த காலத்துக்கு பொருத்தம் இல்லை, அல்லது சில வசனங்களை தவறாக விளங்கியதன் காரணமாக சில சட்டத்திட்டங்களை ரத்து செய்வார்கள். உதாரணத்துக்காக இஸ்லாத்தில் ஒரு சட்டம் இருக்கின்றது. அதாவது ஒருவர் முஸ்லிமானத்துக்கு பின்னால முஸ்லிமானத்துக்கு பின்னால அவர் மதம் மாறி என்று சொன்னால், முர்த்தத்தான் என்று சொன்னால் அவருக்குரிய தண்டனை மரண தண்டனை. குர்ஆன்ல ஒரு வசனம் வருகின்றது, லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்தில் எந்த ஒரு வற்புறுத்தலும் நிர்பந்தமும் கிடையாது என்று. ஆயத்துல் குர்சிக்கு அடுத்த ஆயத்து. இந்த ஆயத்தை தவறா விளங்கிட்டாங்க. அதாவது லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்தில் எந்த நிர்பந்தமும் இல்லை. எனவே யாராவது முஸ்லிமானத்துக்கு பின்னால அவருடைய சுய விருப்பத்தில் அவர் முஸ்லீம் வேறு மதத்துக்கு மதம் மாறி போனால் அவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கறதுக்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. அப்ப மரண தண்டனை சம்பந்தமா வந்திக்க ஹதீஸ் மன் பத்தல தீனஹு ஃபக்துலு, யார் தன்னுடைய மார்க்கத்தை மாற்றுக்கொண்டார் அவருடைய அவரை கொல்லுங்கள் என்பதாக இந்த இதெல்லாம் வந்து அதுக்கு வேற கருத்துக்கள் கொடுப்பார், அல்ல அந்த ஹதீஸை பலவீனம் என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் மதம் மாற்றத்துக்குரிய தண்டனை இஸ்லாத்துல இல்லை. ஏன்? லா இக்ராஹ ஃபித்தீன். அன்புக்குரிய சகோதரரை, அப்ப இது அல்லாஹ்வுடைய இந்த ரப்பன் ஏற்றுக்கொள்வதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளல நாங்கள் அல்லாஹ் இந்த சட்டத்தில் நாங்கள் அல்லாஹ் தஆலாவுடைய விஷயத்தில் நாங்கள் மாறுபடுவோம், மாறு செய்கின்றோம். இந்த வசனத்தை நாங்கள் எப்படி விளங்கணும்? லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்தில் நிர்பந்தம் இல்லை என்றால் அர்த்தம் வந்து யாரையும் இஸ்லாத்து இஸ்லாமிய மதத்துக்குள்ளுக்கு வற்புறுத்தி நிர்பந்தமாக எடுக்க முடியாது. இவற்றில் நாங்கள் இந்த ஆயத்தை விளங்க வேண்டிய முறை அத்தான். யாரையும் நிர்பந்தமாக வற்புறுத்தி இஸ்லாத்துள்ளுக்கு இணைக்க முடியாது. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு இது பண்ணிக்க அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்து அவங்க வருவாங்க இஸ்லாத்துக்கு. நாங்கள் எங்களுடைய பொறுப்பு நன்மைகளை ஏவ வேண்டும், தீமைகளை தடுக்க வேண்டும், இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்ய வேண்டும். யாரையும் வற்புறுத்தி எடுக்க முடியாது. இந்த வசனத்துடைய விளக்கம் இதுதான். எனவே இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து யாராவது மதம் மாறி வேறு மத இஸ்லாத்தை விட்டு வெளியே மதங்களுக்கு போனோன்னு சொன்னால் அவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்க முடியாத, மதமாற்ற சட்டம் வந்து அவர்களுக்கு நிர்பந்திக்க முடியாது போன்ற இந்த வாதங்கள் வந்து இது தவறாக விளங்கப்பட்ட வாதங்கள். இன்று இந்த ரப்பண்டு ஏற்றுக்கொண்டதுக்கு பின்னால இந்த மாதிரி சில என்ன செய்வாங்க, இந்த சட்டத்தை ரத்து செய்வாங்க. அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும், அதாவது விபச்சாரம், ஒரு திருமணம் முடிச்ச சஹீஹான, அதாவது முறையான திருமண திருமண ஒப்பந்தத்தின் மூலமாக திருமணம் முடிச்ச ஒரு தம்பதி, அந்த அதில் ஒருவர் வந்து அதாவது தவறான முறையில் வேறொரு தொடர்பு வைத்து அதன் மூலம் விபச்சாரங்கள் செஞ்சோன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும், திருமணம் முடித்தவர்களுக்குரிய தண்டனை வந்து அவர்களை கல்லடித்து கொள்ள வேண்டும், ரஜுமன்னு சொல்லுவார்கள். இது சம்பந்தமாகவும் சிலர் என்ன செய்யணும் என்று பகுத்தறிவு சிந்தனை அடிப்படையில் வந்து அதுக்கு குர்ஆனில் ஆதாரம் இல்லை, குர்ஆனில் அதுக்கு ஆதாரம் இல்லை, ஹதீஸில் தான் ஆதாரம் இருக்கு, குர்ஆனில் ஆதாரம் இல்லை. எனவே குர்ஆனில் ஆதாரம் இல்லை என்பதனால வந்து அந்த விபச்சாரத்துக்குரிய மரண தண்டனை கல்லடித்து கொள்ளுதுன்னு இந்த சட்டத்தை ரத்து செய்கிறாங்க. அப்படி இல்லை. அப்போ சாதாரணமான சாதாரண இன்றைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய அரசாங்க சட்டங்கள் தான் அதுக்கு தண்டனைகள் தான் பொருத்தமே தவிர கொல்ல முடியாது என்று என்ன செய்வார்கள் இவ்வாறு. இது வந்து அல்லாஹ் தாலாவை முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு அல்லது. இது முழுமையாக அல்லாஹ் தாலா. அப்போ ரப் என்று சொன்னால் நாங்கள் அந்த ரப்பன்றத்தை நாங்கள் அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டால் அடுத்த கட்டமாக அவனுக்கு நாங்கள் முழுமையாக அடிபணிய வேண்டும். இதுதான் இந்த ரப்புக்குரிய அர்த்தம். அப்படி இல்லாட்டி நாங்கள் உதாரணத்துக்கு நாங்கள் பார்ப்போம், உதாரணத்துக்கு எங்களோட குடும்பத்தில் ஒரு தலைவராக, குடும்ப வீட்டு தலைவர் தந்தையை வந்து நாங்கள் குடும்ப தலைவராக ஏற்றுக்கொண்டோம் என்றால் அர்த்தம் என்ன? அவர் சொல்கிறபடி நான் கட்டுப்பட்டு நடக்கணும், அவர் சொல்கிற மாதிரி கேட்டு நடக்கணும். ஒரு நாட்டில் ஒரு தலைவராக நாங்கள் ஒருவரை நாங்கள் தெரிவு செய்தோம் என்றால் அடுத்த கட்டமாக அவர் சொல்கிற மாதிரி கேட்டு நடக்கணும். இது அடிப்படை இயல், மனித இயல்பு இது. ஆனால் அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டேன்னு சொன்னால் அப்போ அல்லாஹ் சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே ஏற்றுக்கொள்ளணும். அல்லாஹ் தாலா குர்ஆனை மட்டும் எங்களுக்கு வஹியா தரவில்லை, ஹதீஸையும் சேர்த்து தான் தந்திருக்கிறான். எனவே நபி வழி மூலமாகவும் அந்த சட்ட திட்டங்களை அல்லாஹ் தாலா வைத்திருக்கிறான். எனவே நாங்கள் ஒரு பகுதியை மட்டும் எடுத்துக்கொண்டு, குர்ஆனை மட்டும் எடுத்துக்கொண்டு ஹதீஸை புறந்தள்ளுவது வந்து அது வேற சில சிந்தனை, வேறு வழிகேட்டை இட்டு செல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் உண்டு. நாங்கள் சில நேரத்தில் அந்த மாதிரி பேர்கள் கேள்விப்படலாம் என்னோட சமூகத்தில். அதாவது பேரை பார்த்தா வெளிப்படையில் பேரை பார்த்தா நல்ல பேர், அந்த வெளிப்படையில் பேரை பார்த்தா நல்ல பேர், ஆனால் உள்ளுக்கு வந்து அதாவது முழுமையான வழிகேடு. அதுக்கு ரெண்டு உதாரணம். ஒன்று வந்து அதாவது அமெரிக்கா, அந்த பிரிட்டிஷ் இது போன்ற ப பகுதிகளை வந்து கிறிஸ்துக்கு பின் பதினேழாம் பதினாறாம் நூற்றாண்டுகள் உருவான ஒரு சமூகம் ஒன்று தான், ஒரு கொள்கை தான் ருபூபியத். அரபுல வந்து ருபூபியத்துன்னுவாங்க. இந்த கொள்கையை பார்த்தா நாங்கள் நினைக்க அது தௌஹீத் ருபூபியா பற்றியும் பேசுகிறாங்க, அதாவது அல்லாஹ் தாலாவுடைய பரிபாலன கோட்பாடு சம்பந்தமாக தான் பேசுகிறாங்க நான் நினைக்கலாம். ஆனால் உண்மை இந்த ருபூபியத்தின் இந்த வார்த்தை வந்து தவறாக விளங்கப்பட்ட இந்த வார்த்தையை தவறாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சமூகம் இருக்கிறாங்க. அதால் இங்கே நிறைய எங்கள் முஸ்லிமாக்களும் அதாவது ஈமான் கொண்ட அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களும் கவலைப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய சுருக்கமான சிந்தனை என்னன்னு சொன்னால், படைக்கக்கூடிய அல்லாஹ் தாலாவுடைய பொறுப்பு படைக்கிறது மட்டும்தான். படைப்பினங்களை படைத்ததுக்கு பின்னால மனித செயற்பாடுகள் அல்லாஹ் தாலாவுக்கு எந்த ஒரு தலையீடும் இல்லை. அப்போ மனிதர் சட்ட திட்டங்களை வந்து நாங்கள் அதுக்கு எங்களுக்கு மதமும் தேவையில்லை, வேதமும் தேவையில்லை, மார்க்க சட்டத்திட்டங்கள் ஒன்றும் தேவையில்லை, நபிமார்களும் தேவையில்லை. இவனோட கொள்கை தான் அல்லா தாலா வந்து அவன் படைச்சிட்டான்னு சொன்னா அதோட அவனோட பொறுப்பு முடிஞ்சு. அதுக்கு பின்னால் அவன் ரசூல்மார் அனுப்பவும் தேவையில்லை, வேதங்களை கொடுக்க அனு இறக்கவும் தேவையில்லை, மறுமையில் அவர்கள் ஒன்று சேர்த்தவும் தேவையில்லை. அப்போ இந்த மறுமையை இந்த வேதங்களை ரசூல்மார்கள் எல்லாத்தையும் மறுக்கக்கூடிய ஒரு சிந்தனை. ஆனால் ஏற்றுக்கொள்றாங்க. இதை இவங்களுக்கும் நாஸ்திகர்களுக்கும் மட்டும் கொஞ்சம் வித்தியாசம். நாஸ்திகர்கள் முழுமையாகவே கடவுள் மறுப்பாளர்கள், அவங்க அல்லாஹ்ன்ற ஒருத்தரை ஏற்றுக்கொள்றல. இவங்க அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வாங்க. எந்த அளவுக்கு? அல்லாஹ்வுடைய பொறுப்பு படைக்கிறது மட்டும்தான். எனவே ருபூபியத்தை நாங்கள் ருபூபியத்தை ஏற்றுக்கொள்றோம். அல்லாஹ் தாலா ரப்பு தான், படைக்கக்கூடியவன்.
ஆனால் அதுக்கு பின்னால் எந்த ஒன்றிலும் தலையிட முடியாது. இப்படி ஒரு சிந்தனை இருக்குது. நாங்கள் அதெல்லாம் அதை சில நேரத்தில் நாங்கள் இன்டர்நெட்டில் இந்த மாதிரி வார்த்தைகளை தேடி பார்க்கக்கூடிய நேரத்தில் வார்த்தைகள் வரும். இந்த மாதிரி நாங்கள் இதை பார்த்து நாங்கள் ஏமாந்துடக்கூடாது. இந்த வார்த்தை வந்து அதாவது ருபூபியத்தின வார்த்தை, தௌஹீத் ருபூபியாவுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை, ஆனால் இந்த தவறான சிந்தனைக்கு பயன்படுத்தப்படுகின்றது. அதே மாதிரி தான் குர்ஆனியூன். இந்த குர்ஆனியூன்னா குர்ஆனியவாதிகள். பேரை கேட்டாக்கே நல்லா நல்ல ஒரு அர்த்தம்னு விளங்கு எங்களுக்கு. அது நல்ல குர்ஆனோட பற்றுள்ளவர்கள், குர்ஆனை பின்பற்றக்கூடியவர்கள், அதை தீவிரமாக பின்பற்றக்கூடிய இந்த மாதிரி ஒரு அர்த்தம்னு விளங்கு. ஆனால் இந்த குர்ஆனியுங்களோட யாருன்னு சொன்னால் இந்தியா, பாகிஸ்தான் போன்ற பகுதிகளில் கிறிஸ்துக்கு பின் பதினேழாம் பதினாறாம் நூற்றாண்டு பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் அதாவது பிரிட்டிஷ் அந்த காலனித்துவத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு சமூகம். அவங்களுடைய பிரதான கொள்கை என்னன்னு சொன்னால் குர்ஆனியூன் என்றால் அர்த்தம் என்ன? எங்களுக்கு குர்ஆன் மட்டும் போதும் அப்படின்னு அர்த்தம். ஹதீஸ் மறுப்பு கொள்கை, முழுமையாகவே நபியுடைய ஹதீஸை புறந்தள்ளக்கூடியவங்க. அப்ப பேரை பார்த்தா நல்ல பேர் மாதிரி இருக்குது. குர்ஆனியுண்டா குர்ஆனை பின்பற்றக்கூடியவங்க, குர்ஆனில் பற்றுள்ளவர்கள், குர்ஆனை தீவிரமாக பின்பற்றக்கூடிய இந்த மாதிரி அர்த்தம் தான். ஆனால் குர்ஆனியூன், குர்ஆனிய சிந்தனை, குர்ஆனியவாதிகள் என்று சொன்னால் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனியவாதிகள் என்று இவ்விடத்தில் சொல்லப்படக்கூடிய நிறைய வந்து குர்ஆனை மாத்திரம் போதும், எங்களுக்கு ஹதீஸ் தேவையில்லை என்று சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இந்த மாதிரி சில வார்த்தைகள் இருக்கின்றன, மேலோட்டமாக பார்க்கத்தான் நல்ல வார்த்தை மாதிரி விளங்கும், ஆனால் உள்ளுக்கு தவறான சிந்தனைகள். ஏன்னா அதில் நான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் தாலாவுடைய விஷயத்தை நாங்கள் ரப்பாக நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டோம்னு சொன்னால் அடுத்த கட்டமாக வந்து நாங்கள் அவனை முழுமையாக ஏற்றுக்கொள்ளணும். அல்லாஹ் தாலா தன்னு தன்னுடைய இருப்பை, அல்லாஹ் ஒருத்தன் இருக்கின்றான் என்பதை வந்து பலவிதமாக குர்ஆன்ல எங்களுக்கு ஆதாரமாக காட்டி தந்திருக்கிறான். அதாவது எங்களுக்கு தெரியும், பொதுவாக குர்ஆன் வந்து அதாவது அல்லாஹ் தாலா ஒருத்தன் இருக்கிறான் சம்பந்தமாக குர்ஆனத்தை மட்டும் இறக்கிட்டு சும்மிக்கல்ல, சில பகுத்தறிவு ரீதியான புத்தி ரீதியான சில ஆதாரங்களை முன் வச்சிருக்குது. என்றால் எல்லோருமே குர்ஆன் ஏற்றுக்கொண்டால் எங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு ஆள்கிட்ட வந்து விசேஷமாக கடவுள் மறுப்பாளர்கள்ட்ட போய்த்து அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான்றதுக்கு நாங்கள் நிரூபிக்கிறோம், ஆதாரபூர்வமாக நிரூபிக்கிறோன்னு சொன்னால் நாங்கள் அவங்களுக்கு குர்ஆனத்தை காட்டி வேலை இல்லை. ஏன்னா அவங்க குர்ஆனத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அல்ல. அப்போ அல்லாஹ் தாலா அதுக்கு முன்னே சில குர்ஆனில் சில பதில்கள் வச்சிருக்கிறான். பகுத்தறிவு ரீதியாக அதாவது அடை படைக்கக்கூடிய ஒருத்தன் அல்லாஹ் ஒருத்தன் இருக்கத்தான் ஓணும், இந்த உலகத்துல அல்லாஹ் ஒருத்தன் நிச்சயமா இருக்கத்தான் ஓணும்ன்றத பகுத்தறிவு ரீதியாக அல்லாஹ் தாலா சில இடங்களை சொல்லி காட்டியிருக்கின்றான். ஒரு இடத்துல வந்து நிச்சயமா பகுத்தறிவு, அதாவது படைக்கக்கூடிய ஒரு ரப்பு, ஒரு ஹாலிக் படைப்பாளன் இருக்கத்தான் ஓணும்ன்றத பகுத்தறிவு ரீதியாக சொல்லிட்டு அந்த படைக்கக்கூடிய ரப்பு ஒருத்தன் மாத்திரம் தான் இன்னொரு இடத்துல சொல்றான். ஒரு இடத்துல அல்லாஹ் தாலா சொல்கின்றான் வந்து அதாவது எங்களுக்கு அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு சூரத், சூரத்து தூர், வத்தூர் வ கிதாபி மஸ்தூர். இந்த சூரத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான் அப்படின்னு சொன்னா வந்து அதாவது ஒரு பொருள் உலகத்தில் உருவாகிறால், ஒரு பொருள் உலகத்தில் உருவாகிறன்னு சொன்னால் மூன்றுல பகுத்த புத்தி ரீதியாக, இது புத்தி ரீதியாக அல்லாஹ் தாலா சொல்கின்றான் மூன்றுல ஒரு முறையில தான் உருவாகலாம். ஒரு பொருள் உலகத்தில் உருவாகிறன்னு சொன்னால் மூன்றுல ஒரு முறையில தான் உருவாகலாம். ஒன்றோ அந்த பொருள் தானாகவே, அதாவது எந்த ஒன்றும் இல்லாமல் தானாகவே உருவாகணும். அதாவது எந்த ஒரு யாரோட எந்த ஒரு சக்தியும் இல்லாமல், யாரோட எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் தானாக அப்படி உருவாகிடணும். அப்படி இல்லாட்டி அந்த பொருள் தன்னைத்தானே உருவாக்கி கொள்ளணும். ஒன்றோ அந்த பொருள் தானாகவே உருவாகணும், அல்லது அந்த பொருள் தன்னைத்தானே உருவாக்கி கொள்ளணும். இப்போ வானம் என்றால் வானம் உருவாகணும்னா அது தானாக அப்படி உருவாக்கி கொள்ளணும். பூ அல்லது அந்த வானம் தன்னைத்தானே உருவாக்கி கொள்ளணும். இந்த இரண்டும் இல்லாட்டி மூன்றாவது ஒரே ஒரு வழிமுறை தனக்கு இன்னொருத்தர் அதை உருவாக்கணும், இன்னொருத்தர் அதை உருவாக்கணும். அல்லாஹ் தஆலா குர்ஆன் அழகா சொல்கின்றான், அம் ஹுலிகு மின் கைரி ஷைஇன், எந்த ஒன்றும் இல்லாமல் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அப்படின்னா தானாக உருவாகினாங்களா, தானாக அவர்கள் உருவாகினார்களா? அம் ஹுலிகு மின் கைரி ஷைஇன் அல்லது அம்ஹுமுல் ஹாலிகுன், அல்ல அவங்களே தன்னைத்தானே படைச்சு கொண்டாங்களா? அம் ஹுலிகு மின் கைரி ஷைஇன் அம்ஹுமுல் ஹாலிகுன் அம் ஹலக்கு சமாவாத்தி வல்லர், அல்ல அவங்க தானே வானங்களை பூமியை படைச்சுண்டு அது தன்னைத்தானே படைச்சு கொண்டா. இந்த மூணு விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்கின்றான் வந்து இந்த அதாவது படைப்பாளன் ஒருத்தன் இருக்கணும். இது பொதுவாகவே உலகத்தில் எல்லாரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எந்த ஒன்றும் வந்து எந்த ஒரு பொருளும் வந்து தானாக இயங்காது, அது இயக்கக்கூடிய ஒருத்தர் கட்டாயம் தேவை. எந்த ஒரு பொருள் தான், எந்த ஒரு பொருளும் தானாக சுயமாக இயங்க மாட்டோம். உயிரற்ற எந்த ஒரு பொருளும் தானாக இயங்க மாட்டாது உலகத்தில். எதனையும் இயக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அது பொதுவாக எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஞ்ஞான உண்மை. அந்த விஷயத்தை தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனை சுட்டி காட்டுகின்றான். அந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுகின்றான். அம் ஹுலிகு மின் கைரி ஷைஇன், அவர்கள் எந்த ஒன்றையும் எந்த ஒன்றும் இல்லாமல் தானாகவே உருவானார்களா, உருவாக்கப்பட்டார்களா, அல்லது அவங்களே தன்னைத்தானே படைச்சு கொண்டார்களா? அவர்களே தன்னைத்தான். இந்த இரண்டு வழிகளும் வந்து பகுத்தறிவு ரீதியாக சாத்தியமில்லை இரண்டு வழிகள். ஏன்னா யாருக்கும் தன்னைத்தான் உருவாக்கி கொள்ளுது கேளாது, யாருக்கும் த எனக்கு என்ன உருவாக்கி கொள்ளுது கேளாது, என்னை இன்னொருத்தரை உருவாக்கணும். அது யா நான் தானாக சுயமாக இயல்பா இயற்கையாக வரவும் இல்லை நான். அப்போ இன்னொருத்தர் கட்டாயம் உருவாக்கியார் மீது அல்லா தஆலா அழகா பகுத்தறிவு ரீதியாக புத்தி ரீதியாக எங்களுக்கு சொல்றான் இதை. அந்த விஷயத்துல வந்து அல்லா தாலா செய்கிறான், அழகான முறையில் சொல்கின்றான். எனவே யாரும் வந்து தன்னைத்தானே உருவாக்க முடியாது, தானாகவே உருவாக முடியாது. ஒரு அழகான சம்பவம் உண்டு. இமாம் இப்னு கசீர் ரஹிமுல்லா அவங்க வந்து அவங்களோட இப்னு கசீர் தஃப்சீர் இப்னு கசீர்ல ஒரு அழகான ஒரு சம்பவம் ஒன்று சொல்றாங்க. இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமுல்லா அவங்கள்ட்ட வந்து சில இது மாதிரி கடவுள் மறுப்பார், ரப்ப மறுத்தவங்க, அல்லா தாலா ஒருத்தன் இல்லைன்னு சொல்லி மறுக்கக்கூடிய நாஸ்திகர்கள் கொஞ்சம் பேர் வராங்க. வந்து சொல்றாங்க வந்து, அதாவது நீங்க எப்படி அல்லாஹ் ஒருத்தன் இருக்குன்னு எப்படி சொல்றீங்க? நீங்க எல்லாம் உலகத்துல தானாகத்தான் இயங்குது, உலகத்துல தானாகத்தான் இயங்குது, அங்க அல்லான்ற ஒருத்தன் இல்லை, படைப்பான் ஒருத்தன் இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ கொஞ்ச நேரம் இங்கன்னு சொல்லி உள்ளுக்கு போயிட்டு வராங்க. இமாம் அபூ ஹனீஃபா உள்ளுக்கு போறாங்க, போய்த்துட்டு மறுபடியும் வெளியே வராங்க. வந்து சொல்றாங்க வந்து சும்மா ஒரு பொய் ஒரு இது அவங்கள பிடிக்கிறதுக்கான ஒரு வார்த்தை சொல்றாங்க வந்து, எனக்கு இப்பதான் ஒரு தகவல் வந்தது என்னன்னு சொன்னால், அவங்க இருக்கக்கூடிய நகரம் வந்து கூஃபா நகரம். இந்த கூஃபாவில் இருக்கக்கூடிய அந்த துறைமுகத்துக்கு ஒரு கப்பல் ஒன்று வந்துச்சாம். அந்த கப்பல் என்ன செய்யுது, தானாக வந்து அந்த அவர்கிட்ட அந்த அந்த பார்க் பண்ணக்கூடிய இடத்துல, தரித்து நிற்கக்கூடிய இடத்துல தானாகவே நங்கூரத்தை அடித்து தானாகவே தரித்து நின்று பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் மாலி மாலுமிகளோ அல்ல வேலையாட்களோ யாரும் இல்லை, அந்த கப்பலே தானாக அந்த பொருட்களை அப்படி எடுத்து தனக்குள்ளே போட்டுக்கொண்டு போட்டுக்கொண்டு தானாகவே நங்கூரத்தை கலட்டி தானாக புறப்பட்டு போய்த்தண்டாங்க. அப்போ வந்தவங்களாம் சொன்னால் அது சாத்தியமே இல்லைன்றாங்க. அது எப்படி கப்பல் தானாக இயங்கும்? அது எப்படி கப்பல் தானாக, அதுக்கு எப்படியும் கட்டாயம் மாலுமியோனும் அது நடத்துறதுக்கு, அதுக்கு வேலை செய்யறதுக்கு வேலையாட்களோனும், பொருட்களை ஏற்றுறதுக்கு தானாக எப்படி ஏற்றும் அது கேட்டாங்க. அப்போ இமாம் அபூ ஹனீஃபா அழகா பலப்படுத்தினாங்க, இந்த ஒரு கப்பலாலேயே தானாக இயங்க முடியலைன்னு சொன்னால் இந்த முழு உலகம் எப்படி தானாக இயங்கும்? இந்த ஒரு சின்ன கப்பலாலேயே தானாக இயங்க முடியல, அதையே நடத்துறதுக்கு அதே வழி நடத்துறதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டன்னு சொன்னால் இந்த முழு உலகத்தையும் எப்படி தானாக, முழு உலகம் தானாக எப்படி இயங்கும் அப்படின்னு சொன்னால் அழகான முறை ஒரு இந்த அவர்களுக்கு ஒரு பதில் ஒன்று கொடுக்குறாங்க. இந்த சம்பவத்தை வந்து இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவன தஃப்சீர்ல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. எனவே முதலாவது வழிமுறை வந்து பகுத்தறிவு ரீதியாக அல்லாஹ் தான் செய்றான், ஒருத்தன் மாத்திரம் தான் என்றத்தை அழகா நிரூபி காட்டுறான். இது எங்களுக்கு சில நேரத்தில் தேவைப்படும். ஏன்னா நாங்கள் இன்றைய காலத்தில் வாழக்கூடிய காலத்தில் வந்து அதாவது நாங்கள் மத நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டுமல்ல வாழ்கிறோம், மத நம்பிக்கை இல்லாத மதச்சார்பற்றவர்களும் எங்களோட கலந்து இருக்கிறாங்க. என்னோட எல்லா நாட்டிலையும் எல்லா நாடுகளும் எல்லா சமூகத்திலையும் இந்த நாஸ்திக கொள்கை வந்து நிறைய பரவிட்டு, எனவே நன்றாக விளங்கிக் கொள்ளணும். யாரும் இவங்க அடிப்படையில் நல்லா விளங்கெடுத்துக் கொள்ளணும். இவங்க அடிப்படையில் உருவாக்கக்கூடிய ஒரு ஆளை இருக்குன்னு சொல்லி ஏற்றுக்கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் பேரை சொல்லாமல் இருக்கிறாங்க, அவ்வளோதான். அல்லாஹ்ண்ட பேரை சொல்ல ரெடி இல்லை இவங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல் வஜஹது பிஹா வஸ்தை கனத்ஹா அன்ஃபுசும் துல்மன் வஅலுவா. அதாவது அவரோட உள்ளம் வந்து முழுமையாக ஏற்றுக்கொண்ட நிலையில தான் இந்த ஒரு கொள்கையை மறுக்கிறாங்க அவங்க, அது ரப்பண்டத்தை மறுக்கிறாங்க. ஆனால் ஏன் வெறுமனே அநீதியாகவும் பெருமைக்காகவும் தான் மறுக்கிறாங்க. ஏன்னா இயல்பாகவே யாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான். ஒருத்தருக்கு ஒரு ஆபத்து வரச்சா தானாகவே தலை கை உயர்ந்துடும், அதில் வானத்தை பார்ப்பாங்க. ஏன் காரணம்? இயல்பு அல்லா தாலா அப்படி தான் வச்சிருக்கிறான். வானத்தை உயரத்தில் இருக்கக்கூடிய அல்லா தாலா தானாகவே எவ்வளவு பெரிய கடவுள் மறுப்பாளரும் வந்து அவருக்கு திடீர்னு ஒரு ஆபத்து வச்சா தானாகவே உயர பார்த்துப்படுது. என்ன காரணம்? அல்லா தாலா அப்படி இயல்பாக வச்சிருக்கிறான் அந்த உணர்வை, இந்த இறைமை தன் தன் இந்த ரப்பன் உணர்வு அல்லாஹ் வச்சிருக்கிறான். அப்ப இது ஒரு முறை. இன்னொரு வழிமுறை என்னன்னு சொன்னா வந்து அப்படி வரக்கூடிய ரப்பு வந்து ஒருத்தன் மாத்திரம்தான் இருக்க முடியும், ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இருக்க முடியாதுன்றதை அல்லா தஆலா பகுத்தறிவு ரீதியாக குர்ஆனை விளங்கப்படுத்துறான். அதுவும் அல்லா தஆலா அந்த குர்ஆன் அந்த ருபூபியத்தை விளங்கப்படுத்த கையாண்ட முறைகள் உண்டு. ரெண்டு இடத்துல அல்லா தஆலா சொல்லினான். ஒன்று சூரத்துல் அன்பியால சொல்கின்றான் வந்து லௌகான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹ் லஃபசததா. இந்த வானங்களிலேயும் பூமியிலேயும் அல்லாஹ் அல்லாமல் பல கடவுள்கள் இருந்தோன்னு சொன்னால் இந்த வானம் முழுவதும் அப்படி ஃபுல்லாக வான பூமி ரெண்டும் அப்படி நாசமாகி போய்த்திரும், ரெண்டுமே நாசமாகி போய்த்திரும்னு சொன்னாங்க. அப்போ அதுக்கு என்ன எப்படி நாசமாகும் அது? அதை பற்றி அல்லா தஆலா சூரத்துல் நூர்ல இன்னொரு இடத்துல அழகா சொல்கின்றான், மத்தஹதல்லாஹு மின் வலதின். அல்லாஹ் தாலா தனக்கண்டு யா எந்த ஒரு பிள்ளையும் எடுத்துக்கொள்ளல. வமா கான மஅஹு மின் இலாஹின், அவனுடன் சேர்ந்து வேறு எந்த ஒரு இறைவனும் இல்லை. இதன் அப்படி இருந்தன்னு சொன்னால் லதஹப குல்லு இலாஹின் பிமா ஹலக, ஒவ்வொரு கடவுளும் அவங்க படைச்ச இடத்துக்குள்ள பெய்த்துருவாங்க.
அப்போ ஒரு கடவுள் இருந்தால் பல மூணு கடவுள் இருந்தால் ஒவ்வொருத்தரும் அவர் அவர் படைச்சது அவர் எடுத்துக்கிட்டு போய்த்துருவார். அப்படி போனால் அதுக்கு பின்னால் என்ன நடக்கும்? இன்றைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய அதே விஷயத்தை அழகாக சொல்லி காட்டுறேன். உலகத்தில் வந்து பொதுவாக எங்களுக்கு தெரியும், இன்றைக்கு இவ்வளவு வந்து நிறைய போர் நாட்டுக்கு நாடுகளுக்கு இடையில யுத்தம் ஏன் நடக்குது? எல்லை பிடிக்க நிலப்பரப்பை விருத்தி செய்யறதுக்காண்டி அடுத்த அடுத்த நாட்டை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும். தன் தான் தன் சர்வாதிகாரி மாதிரி எல்லாத்தையும் தன்னுடைய அதிகாரத்தில். அப்போ அதிகார போட்டு தான் இன்றைக்கு நிறைய நாடுகளுக்கு இடையில நடக்குது சண்டை. அல்லா தஆலா சொல்லணும் அழகாக, ஒன்றுக்கு மேற்பட்ட பல இறைவன்கள் பல கடவுள்கள் இரு ரப்புகள் இருந்துன்னு சொன்னால் என்ன நடக்கும்? இதன் லதஹப குல்லு இலாஹின் பிமா ஹலக. ஒவ்வொருத்தரும் என்ன செய்வாங்க, அவங்க அவங்க படைச்சிட்டு அப்படி எடுத்து அவங்க போய்த்துருவாங்க. அது பிறகு என்ன நடக்கும்? அதிகார போட்டி நடக்கும். வல அலா பஅதுஹும் அலா பஅல், அவங்கள சிலர் சிலருக்கான மேலோங்கி கொள்வாங்க. அப்போ சண்டை நடக்குமாங்க, அதிகார போட்டி நடக்கும். இப்போ அதிகார போட்டி நடந்தால் என்ன நடக்கும்? எப்படியும் ஒரு ஆள் வெத்தணும், ஒரு ஆள் தோக்கணும். தோக்கக்கூடிய ஒரு இறைவனுக்கு தோக்க முடியுமா? அல்லா தாலா கொஞ்சம் இறை ஒரு கடவுளாக இருக்கிற இறைவனாக இருக்கிற அவருக்கு தோல்வி வர கேளாது. அப்போ ஒரு ஆள் எப்படி சுற்றி வரக்கு போனால் ஒரு ஆள் தான் அவற்றில் இறைவனாக வரப்போறார். அது அல்லா தாலா அழகா இந்த சூரத்து நூலை தெளிவுபடுத்துகிறான். மத்தகதல்லாஹு மின் வலதின் வமா கான மஅஹு மின் இலாஹின் இதன் லதஹப குல்லு இலாஹின் பிமா ஹலக. அதாவது அல்லா தாலா எந்த ஒரு குழந்தையும் எடுத்துக்கொள்ளும் இல்லை, அவனுக்கு குழந்தை பிள்ளை இல்லை, அவனுக்கு அவன் தனித்தவன். வமா கான மஅஹு மின் இலாஹின், அதாவது அவனுடன் சேர்த்து வேற எந்த ஒரு கடவுளும் இல்லை. இதன் அப்படி இருந்தேன்னு சொன்னால் என்ன நடக்கும்? லதஹப குல்லு இலாஹின் பிமா ஹலக. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கடவுளும் அவங்க படைச்ச இடத்துக்கும் போய்த்துருவாங்க. அது பிறகு அதிகார போட்டி வந்து அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலோங்கி கொள்வாங்க. வல அலா பஅதுஹும் அலா பஅத். அப்போ அழகாக அந்த ரப்பன்னு சொன்னால் ஒருத்தன் மட்டும்தான் இருக்கணும், ஒருத்தன் மட்டும்தான் இருக்கணும்னு அல்லாஹ் பகுத்தறிவு. அப்போ கட்டாயம் ரப்பன்னு சொன்ன உலகத்துல கட்டாயம் இருக்கணும், படைப்பாளன் ஒருத்தன் இருக்கணும்ன்றதையும் புத்தி ரீதியா பகுத்தறிவு ரீதியா அல்லாஹ் தஆலா குர்ஆன் நிரூபிச்சிருக்கிறான். அந்த இருக்க வேண்டிய வந்து ஒன்றுக்கு மேற்பட்டவங்க இருக்க முடியாதன்றதையும் நிரூபிக்கிறான். இந்த பல பல தெய்வ வழிபாடு கொள்கை நிறைய நாங்கள் பல மதங்களை பார்க்குறோம். ஆனால் உண்மையில வந்து அல்லாஹ் தஆலா இந்த விஷயத்தை சொல்ல பார்க்குது. நாங்கள் இயல்பாக கூட சில விஷயங்கள் யோசிக்கலாம். அதாவது நிர்வாகம் அல்லது ஒரு அதிகாரம் வரச்சல ஒரு பாடசாலை உதாரணமாக ஒரு பாடசாலைக்கு ஒரு நாளுமே ரெண்டு அதிபர் இருக்கிறதுக்கு இயலாது. அதிபர்ன்ற தரத்தில் ஒரு ஆள் தான் நிற்கணும், அடுத்தவர் ரெண்டாவது வந்து உப அதிபர் தான் நிற்பார். அதிபர்ன்ற தரத்தில் ஒரு ஆள் தான் நிற்கிறதுக்கு இயலும். ஒரு பாடசாலைக்கு ரெண்டு அதிபர் வரத்துக்கு இயலாது. ஒரு நாட்டுக்கு ரெண்டு ஜனாதிபதி வரத்துக்கு இயலாது. வந்தால் எப்படியும் அதிகார போட்டின்னு வரும். ஏன்னா அல்லாஹ் தஆலா அதை இங்கே சுட்டி காட்டு இந்த வசனத்தில். அது ஒரு நாட்டுக்கு எப்படி ரெண்டு ஜனாதிபதி வர முடியாதோ, ஒரு பாடசாலைக்கு ஒரு ரெண்டு அதிபர்கள் வர முடியாதோ, அது மாதிரி இந்த முழு பிரபஞ்சத்துக்கு வந்து இரண்டு கடவுள்கள் வர முடியாது, இரண்டு இறைவன்கள் வர முடியாது. இறைவன் என்றால் ஒருத்தன் மட்டும்தான் இருக்கணும். இறைவன் சொன்னால் ஒருத்தன் மட்டும் தான் இருக்கணும்னு அல்லாஹ் அழகா இந்த வசனங்களை நிரூபித்து காட்டணும். எனவே இது முக்கியமாக அந்த குர்ஆன்ல வந்து அல்லாஹ் தாலா தன்னை பற்றி ருபூபியத் அந்த பரிபாலன கோட்பாட்டில் தன்னை பற்றி அவன் நிரூபித்த முறைகள் இரண்டு தான். இந்த இரண்டு முறைகள், ஒன்று வந்து அவன் மாத்திரம்தான், அதாவது எந்த ஒன்றுக்கும் வந்து எந்த ஒரு உருவாகக்கூடிய எந்த பொருள் பொருளும் வந்து தானாக உருவாக மாட்டாது, அதை உருவாக்கக்கூடிய ஒருத்தன் தேவை என்ற அல்லா தாலா அந்த முன்னுக்கு சுட்டி காட்டின வசனங்களை சொல்கின்றான். இந்த வசனத்துல வந்து அல்லா தாலா சொல்லி காட்டின வந்து அதாவது அந்த உருவாக்கக்கூடிய வந்து ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இருக்க முடியாது. அதிகாரம் பவர் என்று வந்து ஒருத்தண்ட கையில மட்டும்தான் இருக்கணும். அந்த ஒருத்தன் தான் அல்லாஹ் தாலா, அந்த ஒருத்தன் தான் அல்லாஹ் தாலா. சரி, அந்த அல்லாஹ் தாலா மனித சக்திக்கு அப்பாற்பட்டவனாகத்தான் இருக்கணும்ன்றத பல இடங்களை சுட்டி காட்டுறவங்களுக்கு. பல இடங்கள்ல ஏன்னு சொன்னா வந்து ஒரு இறைவனாக வரக்கூடிய வந்து ஒரு நாள் மனிதனாக இருக்க முடியாது. அதை கூட அல்லாஹ் புத்திய புத்தி ரீதியாக நிறைய சுட்டி காட்டுகின்றான். இறைவனாக இருக்கக்கூடிய ஒரு நாள் மனிதன் இருக்க முடியாது. அதுக்கு அடிப்படை, மிகப்பெரிய அடிப்படை என்ன சொன்னா வந்து மனிதன் என்பவன் வந்து இல்லாமையிலிருந்து உருவாகி வரக்கூடியவன். ஏற்கனவே இல்லாமல் இருந்துட்டு புற உருவாகி வந்தான். எனவே பொதுவாக உலக நியதி சொல்லுவாங்க, இல்லாமையிலிருந்து உருவாகி வந்த எல்லாமே ஒரு நாளைக்கு திருப்பி அழியும். அதை உருவாகி வரக்கூடிய ஏற்கனவே இப்போ நாங்களும் ஏற்கனவே இல்லாமல் இருந்தோம். ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு வந்து நாங்கள் ஒருத்தரும் இல்லை. அப்போ இல்லாமல் இருந்து திருப்பி உருவாகி வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் இல்லாமையிலிருந்து உருவாகி வந்த ஒவ்வொன்றும் நிச்சயமாக ஒரு நாளைக்கு மறுபடியும் இல்லாமல் தான் போப்பது. எனவே இறைவனாக இருக்கக்கூடியவன் அப்படி இல்லாமையிலிருந்து உருவாகி வர முடியாது. அப்படி வந்து அவனும் நிச்சயமாக மரணம், அவனுக்கு மரணம் ஏற்படும். ஆனால் இறைவனுக்கு அல்லாஹ் தாலாக்கு மரணம் இல்லை. இந்த ஒரு அடிப்படையை போதும் மனிதர்கள் இறைவனாக வர முடியான்றதுக்கு. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை வணங்கக்கூடியவர்களை இறைவனாக எடுத்து வணங்கக்கூடியவர்களாக இருக்கலாம். யாரையும் தன் மனிதர்களை மனிதர்களை வந்து இறைவனாக எடுத்து வணங்கக்கூடியவங்களுக்கு இந்த நல்ல தெளிவான ஒரு விஷயம் என்ன வந்து மனிதன் ஒரு நாளுமே இறைவனாக வர முடியாது. அடுத்த நிறைய மனிதனுக்கு நிறைய பலவீனங்கள் தேவைப்பாடு இருக்குது. அல்லாஹ் தாலா இறைவனாக இருந்தால் அவனுக்கு எந்த ஒரு தேவையும் இருக்கக்கூடாது. மனிதனுக்கு உறக்கம் இருக்குது, அவனுக்கு பசி வரும், அவனுக்கு தாகம் வரும், அவனுக்கு ஆசை இருக்குது. இப்படி எத்தனையோ விதமான பலவீனமான ஆசைகள், இந்த தேவைப்பாடு நிறைய இருக்குது. அப்ப இறைவன் வந்து மனிதனில் ஒருத்தன் வந்து இறைவனாக இருந்தால் அந்த தேவைகள் வரக்கூடிய நேரத்தில், தேவைகளை நிறைவேற்ற போகக்கூடிய நேரத்தில் இந்த உலகத்தை பரிபாலிக்கிறது யாரு? இந்த உலகத்தை கண்காணிக்கிறது யாரு? ஏன்னா அந்த பிரச்சனையெல்லாம் வரும். எனவே மனிதர்கள் ஒரு ஆளுக்கு வந்து இறைவனாக வர முடியாதுன்றதையும் அல்லாஹ் என்ன அழகாக தெளிவுபடுத்தி காட்டுகின்றான். எனவே சுருக்கமாக வந்து இன்றைய இந்த நிகழ்ச்சியில வந்து நாங்கள் இரண்டு விஷயங்களை பார்த்தோம். ஒன்று வந்து அதாவது ரப்பாக நாங்கள் அல்லாஹ் தாலாவை ஏற்றுக்கொண்டால் அடுத்த கட்டமாக அவனுக்கு கட்டுப்படுவது கட்டாயம், முழுமையாக கட்டுப்படுவது கட்டாயம். சில விஷயங்களை எடுத்துட்டு சில விஷயங்களை விடுவதில்லை, முழுமையாக கட்டுப்படுவது கட்டாயம். இது முதலாவது விஷயம். இரண்டாவது தலைப்பு வந்து அல் குர்ஆன்ல அல்லாஹ் தாலா தன்னுடைய இருப்பை, தான் இருக்கின்றேன் என்றதை வந்து நிறுவுறத்துக்கும் தான் தனித்தவன் என்ற நிறுவனத்துக்கும் வந்து பல பகுத்தறிவு ரீதியான ஆதாரங்களை முன் வச்சிருக்கிறான். அந்த சில வசனங்களை நாங்கள் இந்த இடத்துல பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்த நிகழ்ச்சியில வந்து இந்த தௌஹீதுல் உலூஹியான்னு சொல்லி, அதாவது அடுத்த இரண்டாவது பகுதி அல்லாஹ் தாலாவுடைய விஷயத்துல வந்து இரண்டாவது பகுதி உலூஹியத் என்ற பகுதி, அவனுடைய இறைமை கோட்பாடு, அது சம்பந்தமாக நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்ச்சியில பார்ப்போம். எதையெல்லாம் கேட்டும் அதன்படி விளங்கி செயல்பட வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் துணை புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ்.